Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹில் வியூவில் அமைஞ்சிருக்கிற ஒரு இரண்டு ஏக்கர் பத்து சென்ட் வயல் தான் பார்க்குறோமுங்க. நல்ல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிஜே தென்னை மரங்க. அதை அதாவது பதினோரு மாத கரவழி தண்ணி இந்த இதுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கிறதுனால பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா டிஜே தென்னை மரம் வந்து நல்ல ஒரு இளநி மரங்க. டிஜேங்கிறது இளநி மரம், அந்தளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குங்க. பாருங்க, இந்த உழவு ஓட்டுனதுக்கு ஸ்க்ரீனில் தெரியல அந்த பச்சை, அதாவது இப்போ விதைச்சிருக்கிறாங்க. இப்போ நான் நெல்லெல்லாம் வந்து முளைச்சி வந்திருக்குது. இந்த பாருங்க, இப்போ இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த வயல் தான் நமக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பாருங்க, தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்குங்க. அதாவது வாய்க்காலே தண்ணி நிப்பாட்டினாலும் இதுக்கு வந்து அந்த கசிவு தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. மொத்தம் பதினோரு மாதம் கரவழி தண்ணி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அதாவது ரெண்டு ஏக்கரை பத்து பத்து சென்ட் வயல் இருக்கு இல்லைங்களா, இருக்குது. இது எல்லாத்துக்குமே உண்டுங்க. பதினோரு மாதம் கரவழி தண்ணி இருக்கிற எல்லா ஏரியாவிலையுமே இந்த தண்ணி வந்து பதினோரு மாதம் இருக்குதுங்க. இதுக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். உங்களுக்கு பூமி பிடிச்சிங்கும் போது உடனடி கிரையும் போது நம்ம பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இதுக்கு இபி லைன் எடுக்கணும்னா பக்கத்துலேயே இபி கம்பமெல்லாம் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாங்க. அதாவது கரவழிங்கும் போது நூறு மீட்டர் அந்த பக்கம் தான் எடுக்கணும். இதுக்கு அதே மாதிரி அந்த லென்த்துக்கு நமக்கு இருக்குது. நம்ம பூமி பார்த்திங்கன்னா நூற்றம்பது மீட்டர் இருக்குது ஒரு லென்த்து மட்டும். அதனால் வந்து நம்ம கரண்ட் இபி எடுக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஊரடி காடாமல் அமைஞ்ச அமைஞ்சிருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நேராக இந்த பூமிக்கு வந்துடலாங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்கள் எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஊரடி காடாமல் பேர் அமைஞ்சிருக்குது. மாசாணியம்மன் கோயிலிருந்து வர்றவங்களுக்கு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பக்கத்துலேயே ஊர் இருக்கிறனால நம்ம வந்து வேலையாட்களெல்லாம் நம்ம தேவையான அளவுக்கு கிடைப்பாங்க. இந்த பூமி பார்க்க வரும்போது உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ஏக்கரை, ரெண்டு ஏக்கரை, மூணு ஏக்கரை எந்த எவ்வளோ வயல் வேணுமோ ஒரு நாங்களும் இது மாதிரி பூமி இருக்குதுங்க, நாங்கள் அதையும் காமிக்கிறோம். உங்களுக்கு இந்த பூமி மட்டும் இல்லை, நீங்கள் அந்த பூமியும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம பேசி நல்லபடியாக பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கொடுக்குறக்கு பூமி இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக பேசி பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும் வருங்க. நன்றி, வணக்கம்.